இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பொழுதுமே நாம் வரலாற்றை பதிவு செய்யாமல் இருந்ததே கிடையாது. இப்போதும் பெருமை மிக்க வரலாற்று பதிவை ஒன்றை இந்த வீடியோவில் நாம் பதிவு செய்ய போகிறோம். அதற்கு முன்பாக திராவிடத்தை கதற வேணுமா இல்லையா? சுபான்சி சுக்லா யாருன்னு உங்களுக்கு தெரிகிறதா? நேற்று 12/1 இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு பெருமைமிக்க பெயர் இந்த சுபான்சி சுக்லா அவர்கள். அவர் திராவிடத்தினுடைய அடியில் தீய வச்சிருக்கிறாரு. திராவிடம் இப்போ கதறிக்கொண்டு இருக்கிறது. இந்த சுபான்சி சுக்லா யார், திராவிடத்தினுடைய அடியில் எந்த அளவுக்கு தீய வச்சிருக்கிறாரு அப்படின்றலாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக முன்கதை சுருக்கம் என்று சிலவற்றை சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. முதல் முதலாக திமுக அரசாங்கமானது பதவியேற்றது. முதல் பட்ஜெட் உரை நம்முடைய ஆளுநர் வந்தார், அவர் உரையாற்றினார், அதற்கு பிறகு போனார். பிறகு பட்ஜெட் உரையானது படிக்கப்பட்டது. அந்த பட்ஜெட் உரையில் கடைசியில் எப்பவுமே சரி ஜெய்ஹிந்த் அப்படின்ற வார்த்தையோடு முடிப்பாங்க கடந்த காலங்களில். ஆனால் திமுக அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை அவங்க உச்சரிப்பதே கிடையாது. அவங்க உச்சரிக்கிறாங்க, உச்சரிக்காமல் போகிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் இந்தியா நிறைந்து இருக்கிறது. வெற்றி பெற வேண்டும் இந்தியா அப்படின்னு சொல்கிற வார்த்தையை கூட திராவிட மாடல் அரசானது சட்டமன்றத்திலே தவிர்க்கிறது. ஸோ அந்த அளவுக்கு இந்தியா மீது வெறுப்பு. ஆனால் இவங்க இந்தியா கூட்டணி என்று பெயரே வச்சுருக்காங்க, அது தனிய விஷயம். ஆனால் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை இடம்பெறாததை ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவர் பெருமையாக பேசுகிறார். இது எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் பாருங்களேன். நம்ம நாட்டை பிரதிநிதித்துவம் படுத்துகிற மாதிரி, நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பிரதிநிதித்துவம் படுத்துகிற மாதிரி மாநில பட்ஜெட் படிக்கப்பட்டால் மரபு கடைசியில் முடிக்கின்ற போது ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை சொல்லணும். ஆனால் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் எழுந்து பேசுகின்றார், இந்த திராவிட மாடல் ஆட்சியானது அனைவருக்குமானது, இது மற்றவை விட வித்தியாசமானது, தைரியமானது, துணிச்சலானது, இது அடிமை ஆட்சி இல்லை என்பதை இது நிரூபிக்கிறது. எது கொண்டு நிரூபிக்கிறது தெரியுமா? இந்த பட்ஜெட் உரையில ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை இடம்பெறவில்லை, அதனாலே இது திராவிட மாடல் ஆட்சி தனித்துவமானது என்று சொல்லி சட்டமன்றத்தில் பதிவு செய்கின்றார்.
இந்தியாவினுடைய பெயர் இடம்பெறாதது பெருமைக்குரிய விஷயமா? இப்படி ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை வெறுக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு இன்னைக்கு சுபான்ஷி சுக்லா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் மற்றும் ஜெய் பாரத் என்று சொல்லி இரண்டு விதமான தீய திராவிடத்தினுடைய அடியில் வச்சிருக்கிறாரு. சுபான்ஷி சுக்லா இந்தியாவே பெருமை கொள்ளுகின்ற தருணமாக மாறி இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழகத்திலிருந்து யாராவது ஒருத்தர் சுபான்ஷி சுக்லா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்களா? பாராட்டி இருக்கின்றார்களா? ஏன்னா அவர் ஒரு தேசப்பற்றாளர். அவர் பால்கன் 9 ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் இருக்கக்கூடிய விண்வெளி ஆய்வு மையத்துக்கு நேற்று புளோரிடா மாகாணம் அமெரிக்காவில் இருக்கு இல்லையா, அங்கிருந்து கென்னடி விண்வெளி நிலையத்தில் இருந்து பால்கன் 9 ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சியம் 4 திட்டத்தில் விண்வெளி ஆய்வு மையத்துக்கு முதன்முறையாக 41 ஆண்டு காலத்துக்கு பிறகு சுபான்ஷி சுக்லா அவர்கள் போயிருக்கிறாரு. அங்கே போய் 7 விதமான ஆய்வை செய்ய போகிறாரு. சுபான்ஷி சுக்லா பொறுத்த வரைக்கும் 2006 விமானப்படையில் சேருகின்றார், பயிற்சி எடுக்கின்றார். பிறகு 2019 இஸ்ரோனுடைய முக்கியமான திட்டமாக இருக்கக்கூடிய ககன்யான் திட்டத்தில் அவர் இணைகின்றார். ககன்யான் திட்டம் என்ன திட்டம்? விண்வெளிக்கு மனிதனை அனுப்பி திருப்பி நம்ம பூமிக்கு கொண்டு வருகின்ற திட்டம். இதில் ஒரு 3 நாடுகள் வெற்றி பெற்றிருக்குது, வேற எந்த நாடும் வெற்றி பெறவில்லை. அதில் இந்தியாவை இடம் பெற வேண்டும் என்பதற்காக ககன்யான் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறது இஸ்ரோ. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் சுபான்ஷி சுக்லா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஆக்சியம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் 2 தனியார் நிறுவனத்தின் உதவியுடன் வந்து விண்வெளியில் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சுபான்ஷி சுக்லா அவர்கள் இப்போது போயிருக்கிறாரு. 2019 தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் தொடர்ச்சியாக பயிற்சியின் மூலமாக ஜூன் மாதம் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு போவதாக இருந்தது. ஆனால் தொடர்ச்சியான காலநிலையினுடைய ஒத்துழைக்காமை, அப்புறம் ராக்கெட்டில் இருந்த கோளாறு, இவையெல்லாம் சரி செய்யப்பட்டு 22ஆம் தேதி விண்வெளிக்கு போக போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்துடன் வானம் காணப்பட்டதுனாலும் ஆக்சிஜன் சிலிண்டரில் கசிவு இருந்ததுனாலும் 22ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. அப்படி ஒத்தி வைக்கப்பட்ட அந்த திட்டமானது நேற்று நிறைவேற்றப்பட்டது. சுபான்ஷி சுக்லா அவர்களை பொறுத்த வரைக்கும் 3 பேருடன் 4வது நபராக விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போகின்றார். ஏற்கனவே 1984 ராகேஷ் சர்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு போயிருக்கின்றார். ஆனால் இப்போ முதன் முதலாக விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போயிருக்கின்றார். இது பெருமை மிக்க தருணம். இப்போ நம்ம மோடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 140 கோடி மக்களும் பெருமைப்படுத்தி இருக்கின்றார் சுபான்ஷி சுக்லா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திருக்கின்றார்கள். இந்தியா அடுத்த மைல்கல்ல எட்டி இருக்குது. இவர் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் போய் ஆய்வு செய்துட்டு திரும்பினார்னு வச்சுங்களேன், அந்த திட்டத்தின் மூலமாக அவர் பல்வேறுபட்ட பாடங்களை கற்று வருவார். அந்த அனுபவங்களும் அந்த பாடங்களும் நாம் ககன்யான் திட்டத்தின் மூலமாக விண்வெளிக்கு மனிதனை அனுப்புகின்ற பொழுது எந்த மாதிரியான இடர்பாடுகள்லாம் சந்திக்கிறோம், ஸோ எதையெல்லாம் பிரச்சனையாக அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சொந்த திட்டத்துக்கு அது பேருதவியாக இருக்கும். அதற்காக தன்னையே பணயம் வைத்து, தன் உயிரையே பணயம் வைத்து விண்வெளிக்கு சென்று கொண்டிருக்கின்றார். அதுலேயும் கிட்டத்தட்ட 6 முறைக்கு மேலாக தடை ஏற்பட்டிருக்கிறது. அந்த தடைகள்லாம் தாண்டி நம்பிக்கை கொண்டு விண்வெளிக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் தமிழகத்திலிருந்து யாரும் வாழ்த்து தெரிவிக்கல. அதுக்கு காரணம், அவரு ராக்கெட்டில் உக்காந்துக்கிட்டு மேலே கிளம்புகின்ற போது நம்ம நாட்டு மக்களுக்கு அவர் உரையாற்றிய விஷயம்தான். அவர் 41 ஆண்டு காலத்துக்கு பிறகு முதன்முறையாக விண்வெளிக்கு சென்றிருக்கின்றோம். என்ன ஒரு அற்புதமான பயணம்! நொடிக்கு 7.5 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டு இருக்கின்றோம். இந்த விண்வெளி பயணம் என்கின்ற பொழுது சர்வதேச விண்வெளி மையத்தை தொடுகின்றோம். இது ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் நினைப்போம். விண்வெளி ஆய்வு மையத்தை போய் தொடுவது நாம் ஒரு தொடக்கம் கிடையாது. நாம மனிதனை விண்வெளிக்கு அனுப்புகின்ற திட்டத்தினுடைய ஒரு தொடக்கமாகத்தான் நான் விண்வெளிக்கு செல்லுகின்றேன். என்னுடைய தோள்பட்டில் தேசிய கொடி இருக்கிறது. இந்த தேசிய கொடி எதை உணர்த்துக்குதுன்னு கேட்டீங்கன்னா, என்னுடன் 140 கோடி மக்களும் இந்த திட்டத்தில் இணைந்து பயணிக்கின்றார்கள் என்ற பெருமை எனக்கு இருக்கிறது. அதே போன்று நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சாதித்திருக்கிறது என்ற பெருமையுடன் பரவசத்துடன் வந்து ஒற்றுமையாக நான் உங்களா கூட இருக்கிறோம் அப்படின்னு பெருமை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாடு சாதித்திருக்கிறது. நாம் விண்வெளியில் அடுத்த படியை எடுத்து வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரையை எல்லா நாட்டு மக்களுக்கும் நன்றி சொல்லி ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத் என்று முடித்திருக்கிறாரு. ஜெய்ஹிந்த் கூட திராவிடமானது ஏற்றுக்கொள்ளும், ஆனால் ஜெய் பாரத் என்ற வார்த்தையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளுமா? அது திராவிடத்துக்கு அடியில் தீய வச்ச மாதிரி தானே இருக்கும். பிஜேபியினுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற மாதிரி இங்கே திராவிடம் நினைக்கிறது. ஜெய்ஹிந்தோடு முடிச்சுட்டு இருந்தா கூட திராவிடமானது shubhanshi shukla அவர்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் தான் படிக்க வச்சாரு, இது பெரியார் மண்ணு, அறிவியல் பூர்வமான விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் இங்கே ஏற்றுக்குவோம், மூட நம்பிக்கையான விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா இங்கே கல்வியில் சிறந்திருக்கின்றோம், பெண் கல்வி உயர்ந்திருக்குது. அதுவும் இல்லாமல் உயர்கல்விக்கு போகின்ற ஆட்களை பார்த்தீங்களா, இந்தியாவிலே தமிழர்கள் தான் அதிகம் சாதித்திருக்கின்றார்கள், அதுக்கெல்லாம் காரணம் பெரியார் தான் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுகின்ற இந்த பூமியில இருந்து யாரும் விண்வெளிக்கு போல, தமிழ்நாட்டிலிருந்து யாரும் போல. ஆனால் தமிழர்களே விண்வெளிக்கு போலே அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டிலிருந்து போயிருக்காங்க, ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து போல.
ஆனால் பழமைவாதிகள், மூட நம்பிக்கை கொண்டவர்கள், சாதி அடிப்படைவாதிகள், சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் மூடர்கள், உயர்கல்விக்கு போகாதவங்க, அதாவது கல்வி இடைநிற்றலானது உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக இருக்குது, குழந்தை திருமணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற இடத்துல இருந்து தான் இந்த சுபான்ஷி சுக்லா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விண்வெளிக்கு போயிருக்கின்றார். விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போக போறாரு. ஜெய் பாரத் என்று சொன்னதனால அவரை சங்கியாக பார்க்கின்றார்கள். திராவிடமானது சங்கியா பார்க்கட்டும், இல்லை மங்கியா பார்க்கட்டும், எப்படின்னா பார்க்கட்டும். அவர் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் என்ன ஆய்வை செய்ய போறாரு அப்படின்னு பார்க்கும்போது, போலந்து, ஹங்கேரி, அமெரிக்கா, நம்ம நாட்டை சார்ந்த 4 விஞ்ஞானிகள் போகிறாங்க. குரூப் கேப்டனாக நம்மால் தான் இருக்க போகிறாரு. விண்வெளி ஆய்வு மையத்தில் 14 நாட்கள் இருக்க போகிறாரு. இந்த 14 நாளில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை கொண்டு போயிருக்கின்றாரு. வெந்தயத்தை விண்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா முளைக்க வைக்க போகிறாரு. அங்கே ஆக்சிஜன் இல்லாத ஒரு சூழ்நிலை. இரண்டாவது, எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கும் என்றும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான காலநிலையில் விதையானது முளைக்கிறதா, மேலே தாவரங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, இல்லை பாதிப்பு இல்லாமல் வளர்கிறதா? ஏன்னா புவியீர்ப்பு விசையானது முற்றிலும் அங்கே இருக்காது. அப்படி முற்றிலும் இல்லாத பொழுது அங்கே தாவரத்தினுடைய வேர்கள் வந்து கீழ் நோக்கி தான் போதா, இல்லை மேலே நோக்கி போகிறதா அப்படின்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பூமியில் மரங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீருக்காகவும் புவியீர்ப்பு விசை காரணமாகவும் வேரானது கீழ் நோக்கி போகிறது, மரமானது மேல் நோக்கி வருகிறது. ஆனால் புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்துல தாவரங்கள் எந்த மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறது, வேர்கள் எப்படி முளைவிடுகிறது, எல்லாவற்றையும் போய் அங்கே பரிசோதிக்க போகின்றார் சுபான்ஷி சுக்லா அவர்கள். ஏற்கனவே அங்கே 14 பேர் வந்து ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கூடுதலாக 4 பேர் போயிருக்காங்க. நம்முடைய விஞ்ஞானியை பொறுத்த வரைக்கும் 14 நாட்கள் அங்கே இருக்க போகிறாரு. பிறகு திரும்பி வந்து விடுவார். ஆனால் மீதி இருக்கின்ற அங்கே போயிருக்கக்கூடியவங்க வந்து 3 பேர் தங்கி கொண்டு மீதி இருக்கின்ற மற்ற 3 பேர்கள் அங்கிருந்து இங்கே வருவாங்க. மொத்தமாக ஸ்பேஸ் ஸ்டேஷனில் 6 மாதம் தான் இருக்கணும். ஏன்னா புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்துல அங்கே தசை இழப்பு, அப்புறம் எலும்புகள்லாம் இருக்குல்ல, அது உறுதித்தன்மை இழப்பு, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதனால் விண்வெளியில் ரொம்ப நாள் தங்க மாட்டாங்க. அதனால் அடுத்தடுத்த ஆட்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்மால் ஆய்வுக்கு மட்டும் போயிருப்பதனாலும் நம்ம திட்டத்தை செயல்படுத்துவதற்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாம் கண்டறிவதற்காக போயிருப்பதனாலும் 14 நாட்கள்லேயே வந்து 7 சோதனைகளை செய்துவிட்டு அங்கிருந்து கீழே வருகின்றார். அது மட்டும் இல்லை, ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராக்கெட்டானது மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையமானது பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்படி 400 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. ஆனாலும் விண்வெளி ஆய்வு மையத்தை நம்ம சுபான்ஷி சுக்லா அவர்கள் அடைவதற்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆகும். அதை விட கூடுதலாக ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 28 மணி நேரம் கழித்து தான் போய் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தையே இவங்க அடையணும்.
ஏன் இவ்வளோ நேரம் ஆகிறது? 400 கிலோமீட்டருக்கு பூமியில் போனால் கூட மிஞ்சி போனால் ஒரு 6 மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் விண்வெளியில் இருக்கக்கூடிய சர்வதேச ஆய்வு நிலையத்தை அடைவதற்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் 28 மணி நேரம் ஆகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் நிலையாக இருக்கிறது. நாம் பூமிக்குள்ளேயே இருப்பதனால ஒரு இடம் நமக்கு நிலையாக கண்ணில் தெரிகிறது, வேகமாக போய் சென்று அடைந்து விடுகின்றோம். ஆனால் விண்வெளி ஆய்வு மையமானது ராக்கெட்டு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் போதா, அதே வேகத்தில் வந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு மையமும் சுற்றுது. ஸோ அந்த 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் போகின்ற போது ஆய்வு மையத்தை பின்தொடர்ந்தே போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக ராக்கெட்டினுடைய வேகத்தை உயர்த்தி 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை நாம் நெருங்கணும். முன்ன போகிறவனை நம்ம பிடிக்கணும்னா நம்ம வேகமாக போனால் தானே அவனை பிடிக்க முடியும். அந்த மாதிரி தான் விண்வெளி ஆய்வு மையமானது பூமியை சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை அதிகரித்து கடைசியில் சரியாக விண்வெளி ஆய்வு மையமும் 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும். நாம் போன பால்கன் ராக்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும். அப்படி ரெண்டும் ஒரே வேகத்தில் வருகின்ற பொழுது தான் டக்கிங் முறையில் வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு ஏற்படும். பிறகு உள்ளே இருக்கின்ற காத்தானது அழுத்தம் சமநிலை ஏற்பட்ட பிறகு நம்முடைய ராக்கெட்டில் இருக்கக்கூடிய கதவுகள் திறக்கப்பட்டு விண்வெளி ஆய்வு மையத்தில் இருக்கக்கூடிய கதவு திறக்கப்பட்டு பிறகு விஞ்ஞானிகள் விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போவாங்க. இது ஒரு சிக்கலான ப்ராசஸ். அதனால தான் இவ்வளவு லேட் ஆகிறது. ஸோ இவ்வளோ தடைகளும் தாண்டி சாதித்து இருக்கக்கூடிய சுபான்ஷு சுக்லா அவர்களுக்கு நாம் ஒரு வாழ்த்து. அது மட்டும் இல்லை, 140 கோடி இந்தியர்களும் பெருமைப்படுத்த போகிறாரு. முதல் இந்தியராக 41 ஆண்டு காலத்துக்கு பிறகு விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போயிருக்கார். விண்வெளிக்கு போயிருக்கவங்க நிறைய பேர், ஆனால் விண்வெளி ஆய்வு மையத்துக்கு போயிருக்கிறாரு. உலகத்திலேயே 27 பேர் மட்டும்தான் போயிருக்காங்க விண்வெளி ஆய்வு மையத்துக்கு. அதில் ஒரு இந்தியர் என்கின்ற பொழுது மகிழ்ச்சியாகத்தான் இருக்குது. ஆனால் திராவிடத்துக்கு எதிராக ஜெய் பாரத் ஜெய் ஹிந்த் என்று சொன்னதுனால திராவிடத்தினுடைய அடியில் தீயை கிளப்பிட்டு போயிருக்கிறாரு. அதனால் யாரும் வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. இங்கே இந்தியா கூட்டணி என்று பெயர் வைத்த பிறகு பாஜக நிலைப்பாடு, நாம் ஏன் இந்தியான்னு சொல்லணும், அந்த இந்தியா கூட்டணியை பிரதிநிதித்துவம் படுத்துகிற மாதிரி நமக்கு தான் அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஷெல்பி பாரத்ன்னு சொல்லியிருக்குது, நம்ம ஏன் பாரத்னு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கிலிருந்து ஜெய்ஹிந்த் என்பதை விட ஜெய் பாரத் என்று சொல்கிறாங்க. ஸோ சுபான்ஷி சுக்லா அவர்களும் வந்து சங்கி ஆகிட்டார். இங்கே திராவிடத்தின் பார்வையில் ஒரு சாதனையாளராக பார்க்கல. தமிழகத்தில் சங்கிகளை பொறுத்த வரைக்கும் முருகன் மாநாடு போட்டும் அமித்ஷா அடிக்கடி வந்தும் அடியில் எரிச்சலை கிளப்பிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இதில் சுபான்ஷி சுக்லா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உலகமே கொண்டாடுகின்ற தருணத்தை சங்கி கூட்டங்களினுடைய வார்த்தையை சொல்லி திராவிடத்தினுடைய அடியில் தீயை வச்சு தீச்சிட்டு போயிருக்கிறாரு, ஜெய் பாரத் ஜெய் ஹிந்த் என்று சொல்லிட்டு. ஸோ பெருமை மிக்க தருணத்தை நாம் கொண்டாடுவோம். திராவிடம் கொண்டாடவில்லை என்றால் என்ன? நன்றி நண்பர்களே.